கோடி மற்றும் சென்னையா karnataka மாநிலத்தின் துளுநாட்டின் பில்லவ மக்களின் தேய் பைதேதிக்கு பிறந்தவர்கள். கோடி மற்றும் சென்னையாவின் கதை துளுநாட்டில் தொடர்ந்து எதிரொலிக்கிறது. அவர்களின் கதை தைரியம், நியாயம் மற்றும் தியாகத்தின் அடையாளமாகும். இது மக்களை அநீதிக்கு எதிராக நிற்கவும் அவர்களின் மதிப்புகளை நிலைநிறுத்தவும் தூண்டுகிறது. இது பிராந்தியத்தின் கலாச்சாரத்தில் ஆழமாக பதிந்துள்ளது. பதானங்கள், வாய்வழி காவியங்கள் மற்றும் பூத கொல்லா போன்ற சடங்குகள் மூலம் கடத்தப்படுகிறது. இந்தக் கதை துளுநாட்டின் உன்னத வம்சாவளியைச் சேர்ந்த ஒரு நல்லொழுக்கமுள்ள பெண்ணான தேய் பைதேதியுடன் தொடங்குகிறது. தெய்வீக ஆவிகள், பூதங்கள் அவளை அசாதாரண குழந்தைகளை பெற்றெடுக்க தேர்ந்தெடுத்தன. தேய் பைதேதிக்கு தெய்வீக ஆவிகள் இரட்டை மகன்களை ஆசீர்வதித்தன. அவர்கள் நீதியின் பாதுகாவலர்களாகவும் ஒடுக்கப்பட்டவர்களின் வீரர்களாகவும் வளர்வார்கள் என்று வாக்களிக்கப்பட்டது. கோட்டி மற்றும் சென்னையாவின் பிறப்பு இயற்கைக்கு அப்பாற்பட்ட அறிகுறிகளால் சூழப்பட்டிருந்தது. அவர்களை தெய்வீக மனிதர்களாக குறித்தது. அவர்களது உன்னத வம்சாவளியாக இருந்த போதிலும், இரட்டையர்கள் தங்கள் தாயார் தனது கணவரால் கைவிடப்பட்ட பிறகு எளிமையான சூழ்நிலையில் வளர்க்கப்பட்டனர். தேய் ஒரு பணிப்பெண்ணாக வேலை செய்து தனது மகன்களுக்கு நீதியின் மதிப்புகளை விதைத்தார். அவர்கள் வளர்ந்தவுடன் அசாதாரண வலிமை, புத்திசாலித்தனம் மற்றும் தலைமைத்துவத்தை வெளிப்படுத்தினர். அவர்களின் செயல்கள் விரைவில் அப்பகுதியில் பேசப்பட்டன. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடும் குணத்திற்காக அவர்கள் அறியப்பட்டனர். விவசாயிகள், தொழிலாளர்கள் மற்றும் ஒடுக்கப்பட்ட கிராமவாசிகள் இரட்டையர்களை கடவுளாக கண்டனர். இரட்டையர்களின் வளர்ந்து வரும் செல்வாக்கு பெரும்பாலும் ஊழல் மற்றும் சுரண்டல் தன்மை கொண்ட உள்ளூர் ஆட்சியாளர்களுடன் அவர்களை முரண்பட வைத்தது. இந்த ஆட்சியாளர்களுடனான அவர்களின் நேரடி மோதல்கள் புகழையும் எதிரிகளையும் கொண்டு வந்தன. கோடியும் சென்னையாவும் வெறும் போர்வீரர்கள் மட்டுமல்ல, அவர்கள் தங்கள் சமூகத்தின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் உதவினார்கள். விவசாயம் மற்றும் நீர்ப்பாசனத்தில் அவர்களின் முயற்சிகள் அவர்களின் மக்களுக்கு செழிப்பை உறுதி செய்தன. அவர்களின் வளர்ந்து வரும் புகழ் மற்றும் அடக்குமுறை ஆட்சியாளர்களை எதிர்ப்பது இறுதியில் அவர்களின் துயரமான வீழ்ச்சிக்கு வழிவகுத்தது. இரட்டையர்கள் அவர்கள் நம்பியவர்களால் காட்டிக் கொடுக்கப்பட்டனர். உள்ளூர் உயரடுக்கினரிடையே பொறாமை மற்றும் பயம் அவர்களை ஒழிக்கும் சதியில் உச்சக்கட்டத்தை அடைந்தது. எண்ணிக்கையில் குறைவாக இருந்த போதிலும் கோடியும் சென்னையாவும் ஒரு கடுமையான போரில் தங்கள் எதிரிகளுக்கு எதிராக வீரத்துடன் போராடினர். இருப்பினும் துரோகத்தால் அவர்கள் இறுதியில் மூழ்கடிக்கப்பட்டனர். இரட்டையர்கள் போரில் கொல்லப்பட்டனர். ஆனால் அவர்களின் துணிச்சலும் தியாகமும் அவர்களின் மக்களின் இதயங்களில் அழியாததாக மாறியது. அவர்களின் மரணத்திற்குப் பிறகு கோட்டி மற்றும் சென்னையா ஆகியோர் நீதி மற்றும் பாதுகாப்பை வெளிப்படுத்தும் பூதங்களாக தெய்வீகப்படுத்தப்பட்டனர். துளுநாட்டின் கலாச்சார மற்றும் ஆன்மீக நடைமுறைகளில் அவர்களின் மரபு தொடர்ந்து செழித்து வருகிறது.
அவர்களின் கதை பதங்கள் நாட்டுப்புற பாடல்கள் மற்றும் நாடகங்கள் மூலம் மீண்டும் சொல்லப்படுகிறது. இந்த விவரிப்புகள் உத்வேகத்தின் ஆதாரமாக செயல்படுகின்றன, துணிச்சல், விசுவாசம் மற்றும் சமூக நீதியின் மதிப்புகளை வலியுறுத்துகின்றன. இந்த இரட்டையர்களின் கதை அநீதியை எதிர்த்துப் போராடுவதற்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்காக நிற்பதற்கும் அவர்களின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பை எடுத்துக் காட்டுகிறது. கோட்டி மற்றும் சென்னையா சமூகத்தின் கூட்டு வலிமையை குறிக்கின்றனர், துன்பங்களை எதிர்கொள்ளும் போது ஒற்றுமையை ஊக்குவிக்கின்றனர். அவர்களின் வாழ்க்கை தெய்வீகத்துடன் பின்னிப் பிணைந்துள்ளது, மனித நற்பண்புகளை ஆன்மீக சக்தியுடன் கலக்கிறது. அவர்களின் மரபைச் சுற்றியுள்ள சடங்குகள் மற்றும் நிகழ்ச்சிகள் அவர்களின் உணர்வை உயிர்ப்புடன் வைத்திருக்கின்றன, அவர்களை பிராந்தியத்தின் கலாச்சார அடையாளத்தின் நீடித்த பகுதியாக ஆக்குகின்றன. வீடியோவை பார்த்ததற்கு நன்றி.